நான் வந்து ரொம்ப வெங்கல பாத்திரம் கடைக்குள்ள யானை போட மாதிரி நான் சல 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 ஒரு சத்தம் வரும். ஆனா கேமரா முன்னாடி போய் உட்காரணுமா நிக்கணும்னா சீரியஸ் ஆகிடுவேன். கில்லர் இன்ஸ்டிங்க்ட் வந்துடும். எதிராளிய விடக்கூடாது, நம்ம பேர் வாங்கணும் அப்படின்னு தான் செய்யணும். செஞ்சாதான் ஏதோ ஓரளவுக்காவது செய்யலாம். ஏன்னா சிவாஜி பாக்கிட்டேன்னு திருடுறது, புரட்சி தலைவர்கிட்ட திருடுறது, எங்க அப்பாட்ட திருடுறது, ஜெமினி சார்கிட்ட திருடுறதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் இல்லாம இல்லை, அவங்க அளவுல இருக்கு. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து காவேரி நதி மாதிரி, இந்த கங்கை நதி மாதிரி. நமக்கு வசதி இருக்கா மக்களை போட்டு எடுத்துக்க வேண்டியதான் தண்ணியா, நமக்கு வசதி இருக்கா பக்கெட் வச்சு தண்ணி. ஆனா எங்க அப்பா சொல்றது ஒரு நல்ல வேத வாக்கு, அதை மட்டும் மனசுல வச்சிருக்கேன். என்ன சொல்லுவாரு, தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூக்கணும்டா, இல்லைன்னா சினிமால விட்டுட்டு போயிடுவான், செத்து போயிட்டான் போல, வேற ஆளை போட்டு போயிடுவான். அதை நான் பார்த்தேன்.